Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான உளுந்து பாயசம் தாங்க. நம்ம களி சாப்பிட்ருப்போம், வடெல்லாம் சாப்பிட்ருப்போம், ஆனால் வந்து பாயசம் சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த மாதிரி பாயசம் செஞ்சு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க, ஏன்னா இது வந்து அடி பிடிக்கும். அதனால தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா வந்து உருகட்டும். உருகுனதுக்கு அப்புறமா ஒரு ஐம்பது போல் வந்து உளுந்து எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து நெய்யிலே வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆனால் போதும். பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறது தான் நம்ம நெய்யில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுக்கிறோம். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இது கூடவே வந்து அதே ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம சிகப்பு அவல் எடுத்துக்கலாம். அதையுமே கூட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உளுந்தோட அந்த டேஸ்ட் தெரியாத அளவுக்கு இந்த அவல் வந்து அது மேட்ச் பண்ணிடும். அதனால தான் வந்து அவல் போட்டு நம்ம செய்யும்போது இன்னும் சூப்பராகும். அதுவுமே ஹெல்த்தி தான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து ஒரு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. நல்லா வந்து தண்ணி வந்து அதுக்குள்ளே முங்கணும். அப்போ தான் வந்து உளுத்தம்பருப்பு நல்லா ஊறி வரும். அதனால தான் இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. நம்ம எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். ரொம்ப வந்து அரைக்கக்கூடாது, ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ரவை பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்டி பதெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஸ்டவ்வே ஆன் பண்ணணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இதிலே வந்து போதுமான அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாகவே இருக்கும். கெட்டி பதமாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவைப்பட்டால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கைவிடாமல் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த இந்த உளுந்து வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த பாயாசம் நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி உளுந்து பாயாசம்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டோம். ஆனால் டேஸ்ட் வைஸுமே சூப்பராகவே இருக்கும். எங்கள் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா ஒரு கட்டி பதம் வந்துருச்சு. இருந்தாலும் தண்ணியெலாம் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கரைய வச்சு அதில் இருக்க அடியில் இருக்க மண்ணெல்லாம் நிற்கிற அளவுக்கு நம்ம வடிகட்டி ஊற்றிக்க வேண்டியது தான். இது கூட ஊற்றிட்டு நல்லா அப்பயும் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பாகு, அந்த பாகு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும் அந்த அளவுக்கு. இப்போ நல்லா வந்து ஓரளவு மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த பதத்துக்கு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து நம்ம தாளிச்சி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நட்ஸ் என்ன நட்ஸ் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். எது போட்டாலுமே நல்லாயிருக்கும். நல்லா நெய்யில் நான் வந்து பாதாமும் முந்திரியும் கொஞ்சம் போல் உடச்சி நல்லா பொடி பொடியாக உடச்சி போட்டிங்கன்னா சூப்பராகும் சாப்பிடும்போது. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் போல் வந்து சுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெள்ளெல்லாம் போட்டிருக்கோம்ல உளுந்து, அதனால் வந்து நம்மளுக்கு எதுவும் வயிறுலாம் வந்து வலிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் சுக்கு யூஸ் பண்ணிட்டா உடம்பு நல்லது. இப்போ அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான்.
நல்லா திக்காக ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நம்ம நல்லா திக்கான பால் எடுத்துக்கணும், தண்ணியாக எடுக்கக்கூடாது. இப்போ நல்லா வந்து திக்கான பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ இந்த அளவுக்கு ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதோட பதம் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ஒரு கெட்டி பதமாக இருந்தால் தான் குடிக்கும் போது நல்லாயிருக்கும். வெல்லம் தான் போடணும்ல, நான் கருப்பட்டி போடலாம், நாட்டு சக்கரை போடலாம், இல்லை அச்சு வெல்லம், இந்த மாதிரி எது வேணால் போட்டுக்கலாம். பனங்கற்கண்டு கூட போட்டு செய்யலாம், சூப்பராகவே இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டுங்க, உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.